பிரண்டை இதை யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பிரண்டை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்பை பலப்படுத்துறதுல இருந்து செரிமானத்தை சீராக்குறது வரைக்கும் நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் பிரண்டை சரியா இருக்காது. சரி, பிரண்டையை யார் சாப்பிடக்கூடாது? கர்ப்பிணி பெண்கள், பாலூற்ற தாய்மார்கள் தவிர்க்கணும். பிரண்டையோட விளைவுகள் கர்ப்ப காலத்துல எப்படி இருக்கும்னு இன்னும் முழுசா ஆராய்ச்சி பண்ணி உறுதி செய்யப்படலை. அதனால கர்ப்பிணிகள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள் பிரண்டையை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஒருவேளை சாப்பிடணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது பாதுகாப்பானது. ரெண்டாவதா சர்க்கரை நோயாளிகள். பிரண்டை ரத்தத்துல சர்க்கரை அளவை குறைக்கிற தன்மை கொண்டது. அதனால சர்க்கரை நோய்க்காக ஏற்கனவே மாத்திரை எடுக்கிறவங்க பிரண்டையை அதிகமா சாப்பிடும்போது ரத்த சர்க்கரை அளவு ரொம்ப குறைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களும் மருத்துவ ஆலோசனையோட சாப்பிடுறது தான் நல்லது. மூன்றாவதா மாதவிடாய் காலத்துல அதிக ரத்தப்போக்கு உள்ள பெண்கள். சில தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, பிரண்டை சாப்பிடும்போது மாதவிடாய் காலத்துல ரத்தப்போக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால ஏற்கனவே அதிக ரத்தப்போக்கு உள்ளவங்க பிரண்டையை தவிர்க்கிறது நல்லது. நான்காவதா சிறுநீரக கோளாறு இருக்கிறவங்க. பிரண்டையில ஆக்சலேட்டுன்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இது அதிகமா உடம்புல சேர்ந்தா சிறுநீரக கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதனால ஏற்கனவே சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்க அல்லது சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்க பிரண்டையை அதிகம் சாப்பிடாம இருக்கணும். ஐந்தாவதா அளவுக்கு மீறி சாப்பிட்றவங்க. எந்த ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் அளவுக்கு மீறினா நஞ்சாயிடும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் பிரண்டையும். அதிகமா சாப்பிட்டா உடம்பு சூடாகும், வாய்ப்புண் வரும், சரும அரிப்பு கூட வரலாம். சுருக்கமா சொன்னா உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருந்தாலோ கர்ப்பமா இருந்தாலோ பிரண்டையை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் இல்லைன்னா உணவு ஆலோசகர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சாதாரணமா துவையல் மாதிரி கொஞ்சமா சமைச்சு சாப்பிடும்போது பெரிய பாதிப்புகள் வர்றது கிடையாது. ஆனா பொடியாகவோ மருந்தாகவோ இல்லைன்னா அடிக்கடி எடுத்துக்கொள்ளும் போது கட்டாயம் கவனம் தேவை.